ஹலோ நண்பா, இன்றைக்கி ஒரு அழகான ஜிராஃபியோட ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் ஜிராஃபி தன்னோட குழந்தைய அன்றைக்கி மொத முறையாக பெக்குது. மற்ற அனிமல் மாதிரி இல்லாமல் ஜிராஃபி நின்றுக்கிட்டே தான் குழந்தைய பெக்கும். ஏன்னா அதோட ஹைட்டு அவ்வளோ இருக்கும். அது நின்ன மாதிரியே குழந்தைய பெக்கும்போது ஒரு ஆறு மீட்டர்லேருந்து அந்த புது ஜிராஃபி அப்படியே கீழே விழுவும். அந்த புது ஜிராஃபி விழுந்ததும் அப்படியே ஏந்திரிக்க முடியாமல் மயங்கி கிடக்குது. அதுக்கு பக்கத்தில் இருந்து வர புலி, சிங்கம் எதை பற்றியும் கவலை கிடையாது. அது அப்படியே விழுந்தபடியே கிடக்குது. மதர் ஜிராஃபி இதை பார்த்துட்டு எதுவுமே பண்ணாமல் வெயிட் பண்ணி பார்க்குது. அந்த குட்டி ஜிராஃபி ஏந்திரிக்க ட்ரை பண்ணி பண்ணி கீழே விழுந்துட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் மர ஜிராஃபி அந்த குட்டி ஜிராஃபியை எட்டி உதைக்குது. அந்த உதைய வாங்கிக்கிட்டு அந்த ஜிராஃபி உடனே ஏந்திரிக்க ட்ரை பண்ணுது. அப்பயும் அது ஏந்திரிக்க முடியாமல் கீழே விழுந்துடுது. திரும்பவும் அந்த மதர் ஜிராஃபி அதை எட்டி உதைக்குது. இந்த டைமு ரொம்ப வேகமாக எட்டி உதைச்சதும் அந்த குட்டி ஜிராஃபி வேகமாக ஏந்திரிச்சு நிற்க பார்க்குது. அதோட கால் ரொம்ப சேகியாகவே அப்படியே ஆடிக்கிட்டே அது பேலன்ஸ் பண்ண முடியாமல் கீழே விழுந்துருது. இந்த டைமு கீழே விழுந்ததோடு இல்லாமல் திரும்ப அதுவாக ட்ரை பண்ணி எழுந்திரிக்க பார்க்குது. ஏந்திரிச்சு நின்றுருச்சு. ஆனால் அதோட கால் பேலன்ஸ் இல்லாமல் ஆடிட்டே இருக்கும்போது கீழே விழுந்து அப்படியே படுத்துருது. இந்த டைம் அந்த குட்டி ஜிராஃபி திரும்ப எழுந்திரிக்கல. உடனே அந்த பெரிய ஜிராஃபி அதை ஓங்கி வேகமாக எட்டி மிதிக்குது. முன்னவோட இந்த டைம் ரொம்ப வேகமாக எட்டி மிதிக்குது. இந்த உதைய வாங்கிட்டு அந்த குட்டி ஜிராஃபி டக்குன்னு எழுந்திரிச்சு நின்றுருது. இந்த மதர் ஜிராஃபி ஏன் தன்னோட குழந்தைய திரும்ப திரும்ப எட்டி மிதிச்சுதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது நண்பா. சிங்கம், புலி இதுக்கெல்லாம் குட்டி ஜிராஃபியை வேட்டையாடி திங்கிறது ரொம்ப ஈஸி. அது எழுந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கலைன்னா அதுங்க வந்து ஈஸியாக இதை தின்னுடும். இந்த விஷயத்துக்காக தான் மதர் ஜிராஃபி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி குயிக்காக அதை ஏந்திரிச்சு நடக்க வச்சுது. இந்த கதை மூலமாக ஒன்று நம்ம கற்றுக்கலாம் நண்பா. நம்ம லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்ருக்கோம் தான் அர்த்தம். நம்ம ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறனால வீக்காக போகிறது கிடையாது. நிறைய டைம் இந்த ஜிராஃபி மதர் மாதிரி தான் நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை போட்டு கீழே தள்ளுங்க. நம்ம கீழே போகிறதுக்கு காரணம் அடுத்து இதோட பெருசாக ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ண போகிறோங்கிறத மட்டும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க.